என் கர்த்தர் எந்தன் மேய்ப்பர், எனக்கொன்றும் குறையில்லை. ஜீவ பாதையில் நடத்தும் தேவன் எனக்குண்டு பயமில்லை. என் கர்த்தர் எந்தன் மேய்ப்பர், எனக்கொன்றும் குறையில்லை. ஜீவ பாதையில் நடத்தும் தேவன் எனக்குண்டு பயமில்லை. மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயம் இல்லை, திகில் இல்லை, பாதிப்பும் இல்லை. மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயம் இல்லை, திகில் இல்லை, பாதிப்பும் இல்லை. ஜீவ பாதையில் நடத்தும் தேவன் எனக்குண்டு பயமில்லை. ஜீவ பாதையில் நடத்தும் தேவன் எனக்குண்டு பயமில்லை. கோர புயல் காற்று தடுத்திட்டாலும் நடந்து சென்றிடுவேன், தாண்டிடுவேன். கோர புயல் காற்று தடுத்திட்டாலும் நடந்து சென்றிடுவேன், தாண்டிடுவேன். ஜீவ பாதையில் நடத்தும் தேவன் எனக்குண்டு பயமில்லை. ஜீவ பாதையில் நடத்தும் தேவன் எனக்குண்டு பயமில்லை. விழுங்க சிங்கம் வகை தேடினாலும் வார்த்தை உண்டு என்னை விடுவித்திட. விழுங்க சிங்கம் வகை தேடினாலும் வார்த்தை உண்டு என்னை விடுவித்திட. ஜீவ பாதையில் நடத்தும் தேவன் எனக்குண்டு பயமில்லை. ஜீவ பாதையில் நடத்தும் தேவன் எனக்குண்டு பயமில்லை. சத்துரு எனக்கெதிராய் எழும்பிட்டாலும் தலையை எண்ணெயினால் அபிஷேகிப்பா. சத்துரு எனக்கெதிராய் எழும்பிட்டாலும் என் தலையை எண்ணெயினால் அபிஷேகிப்பா. ஜீவ பாதையில் நடத்தும் தேவன் எனக்குண்டு பயமில்லை. ஜீவ பாதையில் நடத்தும் தேவன் எனக்குண்டு பயமில்லை.
என் கர்த்தர் எந்தன் மேய்ப்பர், எனக்கொன்றும் குறையில்லை. ஜீவ பாதையில் நடத்தும் தேவன், எனக்குண்டு பயமில்லை. என் கர்த்தர் எந்தன் மேய்ப்பர், எனக்கொன்றும் குறையில்லை. ஜீவ பாதையில் நடத்தும் தேவன், எனக்குண்டு பயமில்லை.